அனைவருக்கும் வணக்கம். Ashada Navratri என்கின்ற வாராகி நவராத்திரியின் முதல் நாளான இன்று வாராகி அம்மாவை எங்க இல்லத்தில் எவ்வாறு வழிபாடு செய்தோம் அப்படின்றது இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த முதல் நாளிலே உங்களுக்கு பலவிதமான சந்தேகங்கள் எழுந்திருக்கும். அந்த சந்தேகங்களுக்குண்டான பதிலும் இந்த பதிவுல உங்களுக்கு கிடைக்கும். வாராகி அம்மா அப்படின்னு சொன்னாவே நம் வாழ்க்கையில் வரங்களை தரக்கூடிய தாய். அதுவும் இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மாவை நாம் மனதார வழிபடும் போது நம் வாழ்க்கை ஒரு செம்மையாகவே மாறும். நம்முடைய வாழ்க்கை ஒரு கோபுர உச்சிக்கு சென்றுவிடும். அவ்வளவு அற்புதங்களை தரக்கூடிய வாராகி தாயை நாம் மனதார வழிபட வேண்டும். வாராகி அம்மாவுக்கு நாம் உண்மையான பக்தியை நாம் கொடுப்பதின் மூலமாக வாராகி தாய் நம்மளுக்கு அருள் என்னும் மழையை பொழிவாள். அவ்வளவு வல்லமை கொண்டவள் தாய். அருளை பொழிவதில் தாய்க்கு நிகர் யாருமே இல்லை. இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மாவிடம் நீங்க என்ன வேண்டுதல் வைத்தாலும் உங்களுக்கு அது வேண்டியவை சீக்கிரமா உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாம வாராகியுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு எப்போதும் நிறைந்திருக்கும். இந்த Ashada Navratri முதல் நாளில் எங்கள் இல்லத்தில் எப்படி வாராகி அம்மாவை நாம் வழிபாடு செய்தோம் அப்படின்றது சில விஷயங்கள் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்க போறேன். அதிகாலையில எழுந்து வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு பூஜை ரூம் அறைக்கு வந்து இப்போ இது மாதிரி ஒரு ருத்ராட்ச கொட்டையை நம்ம கட்டிக்கணும். ஏன் இந்த ருத்ராட்ச கொட்டை கட்டிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த 9 நாளும் நமக்கு கட்டுப்பாடு வேணும். அந்த கட்டுப்பாடுன்றது நம்ம மனம். இந்த மனம் கட்டுப்பாடோடு இருந்தா மட்டும்தான் இந்த நவராத்திரி விழாவுடைய இந்த 9 நாட்களும் வாராகி அம்மாவுக்கு நம்ம மனதார பக்தியோடு நம்ம அன்பை அம்மாவுக்கு நம்ம செலுத்த முடியும். இப்ப எங்களுக்கு எங்க வீட்டுல இது இல்லை, நாங்க என்ன செய்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு விரலி மஞ்சள்ல மஞ்சள் நூல் எடுத்து கட்டி நீங்க ஒரு அம்மாவிடம் வைத்து அதை நீங்க கட்டுப்பாடோடு உங்க கையில கட்டிக்குங்க. கட்டி முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்க பூஜை அறையில வந்து உங்களுக்கு வாராகி அம்மா போட்டோ இருந்தா சுத்தம் செஞ்சு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. இப்போ எங்களுக்கு கலசம் வைக்கும் பழக்கம் இருக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்க கலசம் எவ்வாறு அமைப்பது அப்படின்றது ஆல்ரெடி ஒரு பதிவு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதனோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. இப்போ நான் லேட்டா பார்த்தோமா, நான் என்ன பண்றது, இப்போ ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, நாங்க எப்படி கலசம் அமைப்பது அப்படின்றது பாத்தீங்கன்னா, நீங்க லாஸ்ட் 3 நாள் கூட நீங்க கலசம் அமைத்துக்கலாம், இல்ல 5 நாளாவது நீங்க கலசம் அமைத்துக்கலாம். இல்ல எப்பவுமே முடியலன்னா கூட ஒரே ஒரு நாள் பஞ்சமி நாள் அன்னைக்கு கூட நீங்க கலசம் வைத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த நேரம் தகுந்தாற் போல் இருக்கோ அந்த நேரத்துல கூட நீங்க கலசம் அமைத்து வழிபாடு செய்து வாராகி அம்மாவுடைய அருளை பெறலாம். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு மாதவிடாய் காலம் வருது, இந்த நேரத்துல எப்படி நாங்க கலசம் அமைப்பது? இப்போ கலசம் அமைத்தாச்சு, ஒரு 2 நாள்ல நான் மாதவிடாய் ஆயிட்டேன், இப்போ நான் என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல உங்க கணவரா இருந்தாலும் சரி, உங்க அப்பாவா இருந்தாலும் சரி, உங்க மாமனாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உங்க வீட்டு பெரியவங்களை நீங்க அந்த வழிபாடு செய்யறதுக்கு நீங்க அனுமதிங்க. அப்படி யாருமே எனக்கு இல்லை, நான் மட்டும் தான் எங்க வீட்டுல இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்க வெளியில இருந்தே வாராகி அம்மாவை மனதார பிரார்த்தனை செஞ்சு அம்மாவுடைய திருநாமங்களை சொல்லிட்டே இருந்து நீங்க விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்க மாதவிடாய் முடிஞ்ச பிறகு நீங்க வாராகி அம்மாவோட நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த வழியை நீங்க பின்பற்றிக்கலாம். இப்போ இந்த வழிபாடு செய்து கொண்டிருக்கும் போது எங்க வீட்டுல அசைவம் எடுக்கலாமா அப்படின்ற கேள்வி இருக்கும். அசைவம் எடுக்க கூடாது. இந்த 9 நாட்களும் வாராகி அம்மாவுக்கு நீங்க மனதார பக்தியோடு மட்டுமே வழிபடணும். அசைவம் வீட்டுல எடுக்கவே கூடாது, செய்யவும் கூடாது. இதை மட்டும் நீங்க 9 நாளும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். பூஜை செய்து கொண்டிருக்கும் போது நாங்க வெளியூர் செல்லலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். நீங்க போனா கூட அன்னைக்கே வந்துடணும். வந்து வாராகி அம்மாவுக்கு இரவு பூஜை நீங்க செய்தே ஆகணும். பகல் பூஜை செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, இரவு பூஜை கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். அதனால இரவு பூஜை நீங்க செய்துக்குங்க. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு சந்தேகங்க தீர்ந்து போச்சு. இன்னும் என்னன்னு பாத்தீங்கன்னா, விரதம் இருக்கணுமா அப்படின்ற கேள்வி. இப்போ நீங்க முதல் நாள் விரதம் கண்டிப்பா இருந்துதான் ஆகணும். என்னால் டெய்லியும் இருக்க முடியும், இந்த 9 நாட்களும் எனக்கு உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்க தினமும் ஒரு வேளை விரதம் இருக்கலாம். காலையில இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நைட் இருக்கலாம். அப்படி எனக்கு விரதம் இருக்க முடியலமா, எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் நிறைய இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க பஞ்சமி நாள் மட்டுமே நீங்க விரதம் இருந்து அம்மாவை வழிபடுவது உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். அந்த ஒரு நாள் நீங்க விரதம் இருந்தாலும் இந்த 9 நாள் விரதம் இருந்த பலனே உங்களுக்கு அம்மா கொடுப்பாங்க. இப்ப எல்லா சந்தேகம் தீர்ந்து போச்சு. இப்போ நான் எப்படி அம்மாவை வழிபடணும் அதை எனக்கு சொல்லுங்க அப்படின்றது கேக்குறீங்க. நாங்க எப்படி எங்க இல்லத்தில வழிபாடு செய்தோம் அப்படின்றது உங்களுக்கு நான் இப்போ நேரடியாவே காட்ட போறேன். அதை நீங்க பாருங்க. எங்க வீட்டு வாராகி அம்மா எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது நீங்க பார்த்து அம்மாவுடைய அருளையே பெறுங்க. வாங்க எங்க வீட்டு வாராகிய பார்க்கலாம். பாருங்க, இவங்க தாங்க எங்க வீட்டு வாராகி அம்மா. எவ்வளவு அழகா அம்சமா வந்து நிறைந்து அமர்ந்திருக்காங்க பாருங்க. அம்மாவை பார்க்கறதுக்கு கோடி கண் வேணுங்க. வாராகி அம்மாவை நம்ம உண்மையான பக்தியோடு நம்ம நினைச்சு கூப்பிட்டா அம்மா அன்போடு வந்து அமர்ந்துட்டாங்க பாருங்க. நீங்க எவ்வளோ அழகா பக்தியோடு அவங்கள வணங்குறீங்களோ அவ்வளோ அம்சமா வீட்டுல வந்து குடியேறுவாங்க வாராகி தாயி. நீங்க எந்த இடத்துல இருந்து வாராகி அம்மாவை மனதார நீங்க பிரார்த்தனை செஞ்சாலும் அந்த இடத்துல ஃபுல்லா உங்களுக்கு நிறைஞ்சி உங்களுக்கு அருளும் ஆசியும் வழங்குவாங்க வாராகி தாய்.
நீங்க எந்த வறுமையில இருந்தாலும் சரி, எந்த கஷ்டத்துல இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தை அனைத்தும் போக்கி உங்களுக்கு செல்வ வளமான வாழ்க்கையை தரக்கூடிய வாராகியை மனதார வழிபடுங்கள். உங்க பக்தியை அவங்களுக்கு செலுத்துங்கள். அம்மா அருள் பொழிவதில் மழைக்கு நிகரான தாய். அதனால உங்களுக்கு அனைத்து செல்வத்தையும் தருவாள். இப்போ பாருங்க, நான் எவ்வளவு அழகா கலசம் அமைத்து அம்மாவை அலங்காரம் செஞ்சு அம்மா அப்படியே அழகா வீட்டுல வந்து குடியேறி இருக்காங்க பாருங்க. அம்மாவை பார்க்கறதுக்கு கோடி கண் வேணும். காலையில எளிமையான ஒரு வழிபாடு, பானகம் வைத்து நான் வழிபாடு செஞ்சுட்டேன். மாலை வேளையில அம்மாவுக்கு எப்பவுமே மாலை இரவு பூஜை தான் ரொம்ப சிறப்பானதுனால நான் அம்மாவுக்கு நவதானியம் ஒன்றான உளுந்துல வடை செஞ்சு அம்மாவுக்கு நெய்வேத்தியமா வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பானகம் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை வச்சிருக்கேன். அம்மாவுக்கு ஜாக்கெட் பிட் வழியெல்லாம் வச்சிருக்கேன். அம்மாவுக்கு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சிருக்கேன். இப்போ இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அம்மாவுக்கு இப்போ நான் முழு மனதார நான் மந்திரங்களை சொல்லி அம்மாவை அர்ச்சனை செய்ய போறேன். நமக்கு எந்த ஒரு பூஜையும் நல்ல வெற்றிகரமா நடக்கணும்னா நம்ம விநாயகரையும் நம்ம குல தெய்வத்தை வழிபடணுன்றது நான் சொன்னேன். முழு முத கடவுளான விநாயகருடைய ஒரு சிறிய நாமத்தை நம்ம சொல்லலாம். எதுவுமே தெரியலன்னா கூட ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். மந்திரம் தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. ஓம் தத்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த எளிமையான மந்திரம் கூட நீங்க சொல்லிடலாம். சொல்லி முடிச்சிட்ட பிறகு உங்க குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கங்க. இந்த 9 நாள் பூஜை உங்களுக்கு எந்த சிக்கல் செடவு இல்லாம நல்லபடியா நடக்கணும். என் கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும். வாராகி அம்மா எங்க வீட்டில் நிரந்தரமா வாசம் செய்யணும். எங்க வீட்டுல இருக்கும் எல்லா கஷ்டங்களும் நீங்கிடணும் அப்படின்னு சொல்லி மனதார உங்க குல தெய்வத்தை பிரார்த்தனை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இப்போ வாராகி அம்மாவை நீங்க மனதார உங்க கஷ்டங்களை சொல்லிடுங்க. முதல்ல கஷ்டங்கள்லாம் சொல்லிட்ட பிறகு அதுக்கப்புறம் அர்ச்சனைகளை நீங்க தொடங்கலாம். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அது அம்மா கிட்ட முறையிடுங்க. இப்போ உங்களுக்கு என்னென்ன தேவையெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த தேவையை அம்மா கிட்ட இப்ப சொல்லிடுங்க. இந்த நேரத்துல நீங்க என்ன கேட்டாலும் கொடுப்பா அம்மா. நீங்க கட்டாயம் அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பா. உங்களுக்கு அதை உங்களுக்கு வெற்றியை அளிப்பா, உங்களை சந்தோஷப்படுத்துவா, உங்க வாழ்க்கையை வளமாக மாற்றுவா. இது சர்வ நிச்சயமான ஒரு உண்மை. அதனால நீங்க நம்பி உங்க வேண்டுதலை அம்மா கிட்ட சொல்லுங்க. சொல்லி முடிச்சிட்ட பிறகு இப்போ முதல்ல அம்மாவுக்கு 12 திருநாமங்களை சொல்லிடலாம். பஞ்சமியே போற்றி, தண்டநாதா போற்றி, சமேஸ்வரி போற்றி, சங்கேதாய போற்றி, சமய சங்கேதாய போற்றி, ஓம் போத்தாளி போற்றி, ஓம் வாத்தாளி போற்றி, ஓம் வாராகி போற்றி, ஓம் சிவாய போற்றி, ஓம் மகசேனா போற்றி, ஓம் அரிக்கினி போற்றி, ஓம் அக்னானேஸ்வரியே போற்றி. இந்த மண்டலத்தை சொல்லி முடிச்சிட்ட பிறகு ஓம் வாராகி போற்றி, ஓம் பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் ஸ்ரீ வஜ்ரகோஷம். இதை சொல்லி முடிச்சிட்ட பிறகு இப்போ நான் கொடுத்துருக்க இந்த மந்திரத்தை 108 மந்திரத்தை நீங்க சொல்லி அம்மாவுக்கு முதல் அர்ச்சனை மருதாணி இலை கொண்டு நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கலாம். இந்த மருதாணி இலை கொண்டு அர்ச்சனை செய்யறதுனால உங்க வாழ்வில் இருக்கும் இழந்த செல்வத்தையும் அனைத்துமே பெற முடியும். இது சர்வ நிச்சயமான ஒரு உண்மை. அதனால இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க அம்மாவை முழு நம்பிக்கையோடு இந்த அர்ச்சனை செய்யுங்க. செய்து முடிச்சிட்ட பிறகு உங்க வாழ்க்கையே பல அதிசயங்கள் நடக்கும். இந்த 9 நாட்களும் உங்க மன கட்டுப்பாடோடு நீங்க இந்த வழிபாடை செய்து அம்மாவை நினைச்சு நீங்க நம்பி வழிபாடு செய்து பாருங்க, உங்களுக்கு அனைத்துமே நன்மையே நடக்கும். இப்போ இந்த அர்ச்சனையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அம்மாவிடம் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் பூஜை, இரண்டாவது நாள் பூஜை என்ன செய்யணும் அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கும். இரண்டாம் நாள் பூஜை வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானுக்குரிய நாளாக இருப்பதனால் அன்று கோதுமையிலான பொருட்கள் கொண்டு எதனா நெய்வேத்தியமா வைத்து அம்மாவுக்கு நீங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். வாராகி அம்மாவை ஞாயிற்றுக்கிழமையில் நாம் வழிபட்டால் நம் உடலில் இருக்கும் அனைத்து நோய்களுமே தீரும். அவ்வளோ சர்வ நிச்சயமான ஒரு உண்மை. அதனால நீங்க ஞாயிற்றுக்கிழமையில கோதுமையிலான பொருட்கள் கொண்டு நவதானியத்தில் ஒன்றான கோதுமையிலான பொருட்களை நீங்க நெய்வேத்தியமா வைத்து வழிபாடு செய்யலாம். இரண்டாவது நாளான நீங்க கோதுமை கொண்டு நீங்க அர்ச்சனை செய்யலாம். அந்த அர்ச்சனை செய்த அந்த கோதுமையை நீங்க பட்சிகளுக்கு தானமா கொடுக்கலாம். இப்படி செய்து வந்தா உங்க வீட்டுல நல்லது நடக்கும். இந்த வழிபாடு செய்து வாராகி அம்மாவுடைய அருளையே பெறுங்க. இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இரண்டாம் நாள் பூஜையில என்ன செய்தோன்றது உங்களுக்கு பதிவா கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.